காசாவிற்காக ஒரு நிமிட அஞ்சலி, ஆசிரியை பதவி நீக்கம். கல்வி அமைச்சர் எலிசபெத் போர்ன் வியாழக்கிழமையில் யோன் மாகாணத்தில் உள்ள சோன், சென்ஸ், யோன் நகரில் உள்ள ஒரு மேல்நிலைப் பள்ளியின் இயற்பியல் வேதியியல பிசிக் சிமி ஆசிரியை வகுப்பில் காசா பகுதியில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலியாக ஒரு நிகழ்வை நடத்தியதற்காக இடைப்பதவி நீக்கம் செய்துள்ளார். இந்த வழக்கில் இது ஒரு முக்கியமான அரசியல் நிலைப்பாடு. இந்த ஜூன் 5ஆம் தேதி வியாழக்கிழமை எலிசபெத் போர்ன் ஷோன் நகரில் உள்ள ஜானோ கியூரி, லைசே ஜானட் கியூரி மேல்நிலைப்பள்ளியின் இயற்பியல் வேதியியல் ஆசிரியையை 4 மாதங்களுக்கு இடைநீக்கம். இவர் ஆசிரியர்களிற்கான பொது நடுநிலை விதிமுறையை மீறியுள்ளார். அந்த ஆசிரியை வகுப்பில் காசா பகுதியில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலியாக ஒரு நிமிட மௌனம் கடைபிடித்ததற்காகவே தண்டிக்கப்பட்டுள்ளார் எனவும் தெரிவித்துள்ளார். கல்வி அமைச்சர் எலிசபெத் போர்ன் அந்த ஆசிரியை தவறு செய்தாரா என்பதை தெளிவாகச் சொல்ல விரும்பவில்லை. இருந்தாலும் அவர் எமது ஆசிரியர்களுக்கு பொருந்தும் நடுநிலை விதிமுறையை மீறியுள்ளார் என்று கூறினார். இஸ்ரேல் பாலஸ்தீனிய விவகாரத்தை பற்றி பேசுவது ஒரு விடயம். ஆனால் அதில் அரசியல் நிலைப்பாடு எடுத்துக்கொள்வது வேறு விடயம். இங்கு எமது ஆசிரியர்களுக்கு ஒரு பொறுப்புணர்வும் சமநிலையாக இருக்க வேண்டிய கட்டாயமும் உள்ளது என்றும் அவர் மேலும் கூறினார்.